அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் கிரீஷ்ம ருது ஆடி பதினைந்து ஜூலை முப்பத்து ஒன்று வியாழக்கிழமை, வளர்பிறை சப்தமி திதி, சித்திரை நட்சத்திரம், சாத்தியம் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய நாளில் ஜோதிட ரீதியான ஒரு தகவலை நாம் பார்க்கலாம். தலைப்பு பரிகாரம். பரிகாரம் அப்படின்னு சொன்னாலே ஒரு கோயிலுக்கு போகிறது, அங்கே போய் சில பூஜைகளை பண்ணுறது, நம்முடைய வீடுகளில் சில ஹோமங்களை பூஜைகளை பண்ணுறது, தானம் கொடுக்கறது, தர்மம் செய்கிறது, இதெல்லாம் பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புரிதல் நம்மிடத்தில் இருக்குது. இந்த பரிகாரத்தோடு, இந்த செய்கையோடு, இந்த பூஜையோடு, ஹோமத்தோடு அந்த பரிகாரம் பூர்த்தி ஆயிடுமா? ஜாதகத்தில் ஒரு தோஷம் இருக்குன்னு சொன்னால் அதற்கு தீர்வாக இது போன்ற ஒரு பரிகாரம், பிராயச்சித்தம், இதை செய்யணும் அப்படின்றது அறிவுறுத்தப்படுகிறது. அங்கே போய் அதை செய்துவிட்டு வந்துவிட்டால் அந்த தோஷம் வந்து முடிந்து விடுமா அப்படின்ற ஒரு நிலையை வந்து நம்ம பார்க்கணும். நிறைய பேருக்கு இந்த இடத்துல தான் வந்து அவங்களுடைய காரியங்கள் வந்து கைகூடுவது கிடையாது. நான் போகாத கோவிலே இல்லை, கும்பிடாத தெய்வமே இல்லை, ஆனாலும் எனக்கு வந்து என்னுடைய செயல் நடக்கலை, பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கலை, புத்திர பேர் கிடைக்கல, கடன் அடையலை, நோய் தீரலை, வீடு கட்ட முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள்லாம் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் இன்னும் அதிகமாக போயிட்டு இதுக்கப்புறம் புதுசாக ஏதாவது கோயில் கட்டினா தான் நான் போகிறதுக்கு, அவ்வளோ கோயில் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பரிகாரம்ன்றதில் இருக்கக்கூடிய புரிதல் எந்த அளவுக்கு இருக்கணும்னு சொன்னால் அதை அப்படியே நம்ம வந்து ஒரு கடனோடு ஒப்பிட்டுக்கலாம். சுயஜாதகத்தில் தோஷம் அப்படின்னு சொல்கிறது நம்ம வாங்கின கடன், நம்ம பட்டிருக்கிற கடன் மாதிரி அப்படின்னு வைத்துட்டா, இப்போ இந்த தோஷத்திற்கு ஒரு தீர்வு சொல்கிறோம். இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பூஜை பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இல்லது வீட்டில் வந்து இது போல் ஒரு ஹோமம் பூஜை பண்ணிக்கங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது போல் ஒரு தானம் கொடுங்கன்னு நம்ம சொல்கிறோம். அது கட்டாயம் பலன் தரும். எப்படி பலன் தரும்னு சொன்னால், கடன் பட்டிருக்கக்கூடிய ஒருவர் ஏதோ ஒரு வகையில் பொருளை தயார் செய்து கடனை அடைச்சிடுறார். அப்போது தோஷம் இருக்கக்கூடிய ஒருவர் அதற்கான தீர்வை தெரிந்து கொண்டு பரிகாரம் செய்து விடுகிறார். அப்போ தோஷம் முடிந்து விட்டது, கடன் அடைந்து விட்டது. ஆனால் கடன் பட்டிருக்கக்கூடிய ஒருவர் வந்து கோடீஸ்வரனாக குபேரனாக ஆகிவிடுவாரா? செல்வந்தர் ஆகிவிடுவாரா? கடன் இல்லை, அவ்வளோதான்.
அப்போ இதுக்கு முன்னாடி மைனஸில் இருந்தது, இப்போது கடன் அடைச்சிட்டார், நில் பேலன்ஸ். ஆனால் இதுக்கப்புறம் அவருக்கு பொருள் தேவை, அன்றாட தேவைக்கோ அந்த மாத தேவைக்கோ அல்லது குடும்ப நல்ல விஷயங்களுக்கோ அவர் எண்ணுவதை செய்வதற்கோ சுபகாரியங்களுக்கோ அவருக்கு பொருள் தேவை. அப்போ நான் பரிகாரம் செஞ்சுட்டேன், கடன் அடைச்சிட்டேன் அப்படின்னா என் கையில் பொருள் இருக்குமா அப்படின்னா அதன் பிறகு நம்ம வந்து ஜீரோவிலேருந்து மறுபடியும் ப்ளஸ்ஸுக்கு வரணும். இது போல தான் ஜாதகத்தில் பரிகாரம்னு சொல்லக்கூடியது. பரிகாரம் சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தோஷமோ அது போயிருச்சு, அப்போ வந்து தோஷம் முடிந்து விட்டது, அப்போ ஜீரோவில் இருக்குது. அதன் பிறகு அந்த கிரகம் உங்களுக்கு அனுகூல பலனை தரணும்னு சொன்னால் இன்னும் புண்ணிய பலனை நீங்கள் சேர்க்கணும். இங்கே எப்படி பொருளை சேர்க்கிறோமோ அது போல் இங்கே புண்ணியத்தை சேர்க்கணும். இங்கே எப்படி கடன் பட்டிருக்கிறோமோ அது போல் இங்கே வந்து நம்முடைய கர்ம வினைக்கு பாப வினைக்கு தோஷம் ஏற்பட்டிருக்கிறது. கடன் அடைச்சிடுறோம், தோஷத்தை தேர்த்து விடுகிறோம். பிறகு பொருளை சேர்த்து நம்ம வந்து செல்வந்தர் ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும். புண்ணியத்தை சேர்த்து நம்ம யோக பலனை பெறணும். தோஷம்ன்றதுக்கு அப்படி எதிராக நமக்கு வந்து யோக பாக்கியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை பெறணும். அப்போது யாரெல்லாம் பரிகாரம் செய்கிறோமோ பரிகாரம் செய்து முடித்த பிறகு அந்த எந்த கிரகம் எந்த தோஷமோ அதற்கான பிரீத்திகளை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கணும். அதற்காக புண்ணிய பலனை சேர்ப்பதற்கான கர்மாவை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கணும். அப்போ தான் பொருள் சேர்க்கிறதுக்கு அது சமம். அப்போ தான் இப்போ ஒரு தோஷத்தினால திருமணம் நடக்கலைன்னு சொன்னால் தோஷம் போயிடுச்சு, ஆனாலும் திருமணம் நடக்கலைன்னா மறுபடியும் அந்த கிரகத்தை பலப்படுத்தி கொண்டே இருந்தால் திருமணம் நடக்கும். அப்போ ஒரு பெரிய ஹோமம் செஞ்சு முடித்த பிறகு தொடர்ச்சியாக நம்ம வந்து அதற்கான வழிபாட்டை செய்து கொண்டே இருக்கணும். அது வந்து விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது இருக்கலாம், அல்லது வழிபாடு அப்படின்ற முறையில் செய்யலாம். சக்திக்கு ஏற்றவாறு தர்மங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது அப்படின்றத செய்யலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் பொருளை எப்படி நம்ம கடன் அடைந்த பிறகு சேர்க்கிறோமோ அதுபோல் தோஷம் தோஷத்திற்கான பரிகாரம் செய்த பிறகு நம்ம வந்து அந்த புண்ணிய பலனை சேர்ப்பதற்காக அந்த கிரகத்தை பலப்படுத்தி கொண்டே இருக்கணும். அப்படி செய்யும்போது கட்டாயம் நமக்கு அந்த காரியம் கைகூடும். ஒரு குடும்பத்தில் திருமணம் நடக்குமா? நடக்கும். தம்பதிகளுக்கு புத்திர பேராக கிடைக்கும், கடனாக அடைக்க முடியும், நோயாக அது வந்து தீரும், வீடு கட்டக்கூடிய பணியாக அது நடக்கும். இப்படி ஒவ்வொன்றும் வந்து நடைமுறைக்கு சாத்தியமாக இருக்கும். அப்போ தொடர்ச்சியாக நம்ம வழிபாடு செய்து கொண்டு இருக்கணும். அப்போ ஒரு நாளில் போயிட்டு நம்ம ஒரு பூஜை பண்ணிட்டு வந்துட்டோம்னா அது சரியாக போயிடுச்சுன்றது கிடையாது. அதுக்கு டைம் எடுக்கும். ஏன்னா பல காலமாக இருக்கக்கூடிய கர்ம வினையோடு தான் நம்ம பிறந்திருக்கிறோம். அதை ஒரே நாளில் ஒரே பூஜையில் நம்ம சரி செய்து கொள்ள முடியாது. இதை சரியாக நம்ம புரிந்து கொண்டால் எல்லோருக்குமே பரிகாரங்கள் கை கொடுக்கும், பிரச்சனைகள் தீரும், நல்ல யோக பாக்கியங்கள் கைகூடும். அடுத்து இன்றைய நவகிரக நிலை. மிதுன ராசியிலே குரு சுக்கிரன், கடகராசியில் சூரியன் புதன், சிம்மராசியில் கேது, கன்னிராசியில் செவ்வாய் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. கன்னிராசியில் சஞ்சரிக்கும் சந்திரன் இன்று முற்பகல் பதினொன்றே கால் மணி அளவிலே துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி என்பர்களே, ஆறு ஏழாம் இடங்களில் சந்திரன் இருக்கார். அற்புதமான நாள். ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது சத்துர ஜெயம் உண்டாகும். ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானமாக இருக்கிறது. அங்கே சந்திரன் இருக்கார். அப்போ அதை பற்றி சிந்தித்து அதற்கென்ன தீர்வு, எப்படி கடன் அடைக்கிறது, எப்படி வந்து இந்த நோய் தீர்க்கிறது, எப்படி இந்த விரோதியை இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வர்றது, இதையெல்லாம் சிந்திக்க முடியும். ஆறாம் இடம் சொல்லக்கூடியது சந்திர பலம் தரக்கூடிய இடம். அந்த இடத்துல சந்திரன் இருக்கும்போது ராசியாதிபதி செவ்வாயுடைய நட்சத்திர சாரத்தை பெற்று செவ்வாயுடைய சேர்ந்தும் இருக்கின்றார். அதனால் எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்க்கிறதுக்கான முயற்சியை காலையில் தொடங்கிடலாம். நண்பகலுக்குள்ள அதில் ஓரளவிற்கு நம்ம வந்து நல்ல நிலையை அடைஞ்சிருவோம். மாலை நேரத்தில் ஏழாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் வந்து ராசியை பார்க்குறார். சுகாதிபதி சுகமாக சந்தோஷமாக இருக்கலாம். நல்ல நாள் இந்த நாள். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்குது. புத்திசாலித்தனம் கை கொடுக்கும், புண்ணிய பலம் கை கொடுக்கும், நல்லவர்களுடைய துணை கை கொடுக்கும். ஏதாவது ஒன்று உங்களுக்கு தேவை. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான நாள் இந்த நாள். இன்றைய நாளில் நீங்கள் வந்து உங்களுடைய வசதிகளை மேம்படுத்தி கொள்ள முடியும். சுகவாசியாக இருக்கிறது, நல்ல சொகுசு வாகனங்கள், நல்ல வசதியான வீடு, நல்ல விலையுறந்த ஆடைகள், நல்ல அணிகலன்கள், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாளாக இந்த நாள் இருக்கும். விடாமுயற்சி பலன் தரும். இன்றைய நாளில் நீங்கள் எதை செய்தாலும் முதல் அட்டம்ப்ட்லேயே அது வந்து கைகூடணும் அப்படின்ற தீவிரம் இருக்கலாம், அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கலாம். அவ்வளோ எஃபர்ட் போடலாம். சப்போஸ் அது நடக்கலைன்னாலும் கூட மீண்டும் மீண்டும் அதே முனைப்போடு காரியத்தை செய்யணும். நிறைய பேர் வந்து ஃபெயிலியருக்கு பிறகும் கூட ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் ஒரு டல்லாக ட்ரை பண்ணுவாங்க. அப்படி பண்ணாமல் முதல்ல எந்த அளவுக்கு ட்ரை பண்ணுமோ அதை விட இன்னும் அதிகமாக ட்ரை பண்ணுமோ அப்படி உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்குது. ரிஷபராசி அன்பர்களே, அனுகூலமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. அந்த பூர்வ பலன் புண்ணியம், அதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? இன்றைக்கு அந்த புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. ஐந்தாம் இடத்திலே ஒரு கிரகம் எப்பெல்லாம் வருகிறதோ கோச்சார அடிப்படையில், அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த கிரகம் சம்பந்தமான கர்மா நடைபெறப் போகிறது. அந்த கிரகம் சம்பந்தமாக உங்களுக்கு சுயஜாதகம் பலமாக இருந்தால் புண்ணிய பலன் கிடைக்கும். அந்த கிரகம் சம்பந்தமாக உங்களுக்கு சுயஜாதகத்தில் பலவீனம் தோஷம் இருந்தால் அந்த சமயத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படும். அதனால் ஐந்தாம் இடத்துல ஒரு கிரகம் வருதுன்னு சொன்னால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை பார்த்து நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். இப்போ ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அப்போ செவ்வாய் யார் அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து இது போல் மனை அப்படின்னு சொல்லக்கூடிய பூமி காரகனாக இருக்கார். கணவன் மனைவியுடைய தாம்பத்தியம், ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருக்காங்களா இல்லையா, இருக்க முடியுமா முடியாதா, செவ்வாய் தான் சொல்லுவார். ஒருத்தர் வீரனா கோழையா, நல்ல ஆரோக்கியவானா அல்லது வந்து நோயாளியா, செவ்வாய் தான் சொல்லுவார். அப்போது இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் இருந்தால் இன்னும் அதை நல்லா அனுபவிக்க முடியும். தோஷங்கள் இருந்தால் சரி செய்து கொள்ள முடியும். அந்த செவ்வாய் அவரோடு சந்திரன் சேர்ந்திருக்கார், சந்திரமங்கல யோகம். பிறகு அவர் ஆறாம் இடத்திற்கு வரார். அதனால் இந்த நாளில் உங்களுக்கு வந்து அறிவாற்றலோடு திகழ்ந்து இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெற முடியும். போராடி பலனடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாள். பண வரவு கிடைக்கப் போகிறது. அப்படி வரும் அப்படின்னு கேட்டால் இதன் பிறகு நமக்கு வராது, அவ்வளோதான் போயிடுச்சுன்னு நினைக்கிற ஒரு விஷயம் கூட, அது வேலையோ படிக்கிறதுக்கு ஒரு இடமோ வந்து சேர வேண்டிய பணமோ வரக்கூடிய யோகம் இன்றைக்கு இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளை நற்பலனை பெறலாம். ஆனால் நிதானத்தோடு இருக்கணும். மிருகசீரிஷம்னு செவ்வாயுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. இது வந்து மான் சம்பந்தமான ஒரு குறியீடாக இது இருக்கிறது. மான்னாலே வேகம்தான். நீங்கள் வந்து நிறைய இந்த புராணங்கள்லாம் இதிகாசங்கள்லாம் பார்க்கும்போது இந்த மானுடைய தொடர்பு வரும், ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகிறது அப்படின்னு சொன்னான். அதுபோல் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம். அப்போ எப்போல்லாம் நீங்கள் வந்து மான் போல் வேகமாக இருக்கிறீங்களோ அல்லது பயந்து ஓடுகிறீர்களோ அப்போ பிரச்சனை அதிகமாகும். அப்போ நீங்கள் நிதானமாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும். அப்போ தைரியமாக இருந்தாலே வேகம் வந்துடும். அப்போ நான் பயப்படும் போது தான் ஸ்லோவாகும். அப்படியே நீங்கள் அதை மாற்றிக்கணும். எப்போல்லாம் தைரியமாக இருக்கீங்களோ, உறுதியாக இருக்கிறீங்களோ அப்போது நிதானமாக இருக்கணும். அப்படி தான் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருப்பாங்க, படித்தவர்கள்லாம் இருப்பாங்க, வயோதிகர்கள்லாம் இருப்பாங்க. அதை வந்து நீங்கள் இன்றைக்கு கடைபிடிக்கும் போது மிகச்சிறந்த பலனை அடைய முடியும். மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்குது. கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க முடியும். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ஐந்தாம் இடத்திற்கு வரார். சுக்கிரன் வீட்டில் சந்திரன் வந்து இருக்கிறார். அப்போ வந்து கற்றுக்கொள்ள முடியும். எதை கற்றுக்கொள்ள முடியும்னா பிடித்த விஷயங்களை, கலை போன்ற விஷயங்களை, விளையாட்டு நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள முடியும். புதன் வீட்டில் சந்திரன் இருக்கார் சொன்னால் உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு இல்லை, கலையெல்லாம் இல்லை, நீங்கள் படிக்கணும், உங்கள் கடமை, அதை வந்து நீங்கள் கற்றுப்பீங்க. அப்படி சந்திரன் வந்து ஐந்தாம் இடத்திற்கு வரும்போது அது எந்த வீடுன்றதை வைத்து அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்றதை முடிவு பண்ணலாம். இன்றைய நாளில் நீங்கள் என்ன பண்ணலாம், கலை சம்பந்தமான விஷயங்களையோ உங்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு சப்ஜெக்ட்லேயோ படிக்கிறதுக்கு, அதில் வேலை கிடைக்கிறதுக்கு, அதை பிஸ்னஸாக பண்ணுறதுக்கு முயற்சிகளை செய்யலாம். பலன் கிடைக்க பெறுவீர்கள். மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்கள் நற்பலனை பெறலாம். ஆனால் ஒரு தெளிவு தேவை. ஒருத்தருக்கு வந்து என்னென்னா தைரியமும் இருக்கணும், திட்டமிடுதலும் இருக்கணும். அப்போ தான் பலன் கிடைக்கும். திட்டமிடுதல் இருந்து தைரியம் இல்லைன்னு சொன்னால் பெரிய அளவிற்கு செயல்படுத்த முடியாது. தைரியம் இருக்குது, திட்டமிடுதல் இல்லைன்னு சொன்னால் அது வந்து எங்கே முடியும்னு சொல்ல முடியாது. அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் துணிவோடு திட்டமிடுதலோடு செய்யக்கூடிய செயல்களில் பலன் பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. வேறு மொழி பேசக்கூடிய நபர்கள் மூலமாக நல்லது நடக்கும். குழந்தைகளால் சந்தோஷப்படுவீங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக, குலதெய்வம் சம்பந்தமாக அனுகூலம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். இந்நாளில் பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த பணம் எப்படி வரும் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய புண்ணியத்தின் மூலமாக உங்களுக்கு பண வரவு ஏற்படும். புண்ணியத்தின் மூலமாக பண வரவு வருகிறதுன்னு சொன்னால், இப்போ ஒருத்தருக்கு வந்து திடீரென்று அதிர்ஷ்டவசமாக ஒரு வாய்ப்பு, ஒரு வசதி கிடைக்கிறது அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு புண்ணிய பலம் அவருக்கு துணையாக இருந்தது அப்படின்ற அர்த்தம். அதனால் திடீர் வரவுகள், அதிர்ஷ்டங்கள் இன்றைய நாளில் துணையாக இருக்கும். கடகராசி என்பர்களே, வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. மூணாம் இடத்துல ராசியாதிபதி சந்திரன் இருக்கார். இருக்கும்போது ராசியில் இருக்கக்கூடிய புதனோடு பரிவர்த்தனை, செவ்வாயோடு சேர்ந்து இருக்கார், ஸ்தான பலமும் இருக்கிறது, குருவுடைய சுக்கிரனுடைய கேந்திரத்தில் இருக்கார். இதெல்லாம் அனுகூலமான பலன். சனி பார்க்கறதுனால உழைத்து பலனை பெறுவீர்கள். நான்காம் இடத்திற்கு சந்திரன் வரார். சுக்கிரன் வீட்டுக்கு வந்து குரு பார்வையை பெறுகிறார், செவ்வாயோட சாரம் பெறுகிறார். அதனால் இந்த நாள் அற்புதமான நாள். சொந்த வீடுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு கனவாக இருந்தால் அது நனவாகும்னு சொல்லி நீங்கள் நம்பக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். எதிர்பாராத உதவிகள் வந்து சேரக்கூடிய யோகமானது இந்த நாளில் இருக்கிறது. பூச நட்சத்திர அன்பர்கள் பிறரை அனுசரித்து போக வேண்டும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து கோபதாபத்தை கைவிடும்போது நல்ல பலன் கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. நினைத்ததை சாதிக்க முடியும். இதான் படிப்பேன், இந்த தொழில் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இன்றைக்கு நீங்கள் அனுபவிக்க முடியும். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளில் முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு பனிரெண்டாம் பாவத்தில் இருந்தாலும் புதனோடு இருக்கார். அவருக்கு வீடு கொடுத்த அந்த சந்திரன் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு வந்து விடுகிறார். குரு பார்வையை பெறுகிறார். அந்த குரு சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கார். அந்த சந்திரன் சுக்கிரன் வீட்டில் இருக்கார். அதனால் இன்றைய நாள் வந்து செய்யக்கூடிய செயலில் உறுதியாக இருப்பீங்க. மிகச் சிறப்பாக உங்களால் பேச முடியும், படிக்க முடியும், உங்களுடைய பணிகளை செய்ய முடியும், நல்ல பெயர் வாங்க முடியும். இன்றைய நாளில் யாரெல்லாம் தேர்வு எழுதுறீங்களோ நீங்கள் படித்தது அப்படியே எழுத முடியும். இன்றைக்கு யாருக்கெல்லாம் இன்டர்வியூ இருக்கோ கட்டாயம் வேலை கிடைக்கும். இன்றைக்கு ஒப்பந்தங்கள் சம்பந்தமான விஷயங்களில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பலன் கிடைக்கும். அதுபோல் ஒவ்வொருத்தரும் தாங்கள் இருக்கக்கூடிய துறையில், விளையாட்டுத்துறை, கலைத்துறை, அரசியல், இதில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வந்து நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் சிறப்பாக இருக்கிறது. மக நட்சத்திர நண்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கும். ஆனால் புத்திசாலித்தனம் தேவை. குழப்பத்தில் இருந்து ஒன்றை செய்யவோ ஒன்றை மறுக்கவோ கூடாது. பூர நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் உண்டு. வசதிகளை மேம்படுத்தி கொள்ள முடியும், வசதிகளை அனுபவிக்க முடியும். இன்றைய நாளில் நீங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள முடியும். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து தன்னம்பிக்கையோடு இருக்கணும். தன்னம்பிக்கை இல்லாமல் சின்ன சின்ன தோல்விக்கு கூட மனம் தளரக்கூடாது.
கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் வந்து நீங்கள் உங்களுடைய தனித்திறமையை, தனித்தன்மையை, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஞானத்தை உணர்ந்து கொள்ள முடியும். ராசியாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் சூரியனோடு சேர்ந்திருக்கின்றார். சந்திரன் ராசியில் சஞ்சரிக்கின்றார். உங்கள் ராசிக்கும் ராசியாதிபதிக்கும் சூரிய சந்திராளுடைய தொடர்பு கிடைக்கிறது. இப்படி கிடைக்கிறது ஒரு யோகம். சூரியனோடு ஒரு கிரகம் மிக நெருக்கமாக வந்தால், சூரியனோடு சேர்ந்திருந்தால் பலம் குறையுது, தோஷம் அடையுது அப்படின்னு எடுத்துட்டா, சந்திரனோடு ஒரு கிரகம் சேர்ந்திருந்தால் பலம் பெறுகிறது அப்படின்றது அர்த்தம். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. என்ன படிக்கணுன்றதை முடிவு பண்ணலாம். எப்படிப்பட்ட திருமணம் நடக்கும், எந்த ஜாதகத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம், பொருத்தலாம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தீர்மானம் செய்ய முடியும். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். தொட்டது துலங்கும். ஆனால் உறுதியாக இருக்கணும். இன்றைய நாளில் தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு இருக்கணும். இன்றைக்கு எதை செய்தாலும் நீங்கள் வந்து குருவை வழிபட்டு, வியாழக்கிழமை நாளாக இருக்கிறது, குருவை வழிபட்டு பிறகு செய்ய வேண்டியது அவசியம். அஸ்த நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு உங்களுடைய அப்பியரன்ஸே வந்து ப்ளசண்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்ல லுக்கோடு இன்றைக்கு காணப்படுவீங்க. நல்ல ஆடைகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி இதான் இன்றைக்கி போடணும்னு கூட நினைக்க வேண்டாம். அப்படியே கைக்கு கிடைக்கிறத எடுத்து நீங்கள் அறிந்து கொண்டால் கூட இன்றைக்கி நல்லாயிருக்கும். அப்படியாக இன்றைய நாள் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய தோற்றம், செயல்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க போகுது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் நிதானம், கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது சித்திரை என்று செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் அஷ்டமாதிபதியாக உங்களுடைய ராசிக்கு வந்துடுவார். இப்போ ராசியில் இருக்கார். கோபதாபத்திற்கு இடம் தரக்கூடாது, அவசரப்படக்கூடாது. பொறுமை, நிதானம் தேவை. இதை கடைபிடிக்கும் போது இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். இந்த நாள் முக்கிய பணிகள் இருந்ததுன்னு சொன்னால் உங்கள் பெயரில் போய் கோயிலில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதன் பிறகு செய்யுங்க. வீட்டில் பெரியவங்க கிட்ட ஆசை பெற்று அதன் பிறகு செய்யுங்க. நல்லபடியாக நடக்கும். துளாராசி அன்பர்களே, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் முற்பகல் பதினொன்றே கால் மணி அளவில் ராசிக்குள்ளே வரார். ஜீவனாதிபதி சந்திரன் ராசியில் வரார். துலா ராசியில் இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு திறமைசாலி திறமையோடு இருப்பீங்க, திறமைசாலியாக இருப்பீங்க. அந்த ஜீவனஸ்தானம் ராசியோடு அப்பப்போ தொடர்பு பெறும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் உங்கள் கையில் ஒரு தொழில் இருக்கும். வேலை போயிடுச்சுன்னா கூட கவலை இல்லை, நான் இந்த தொழிலை செஞ்சு முன்னேறுவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருக்கும். துலா ராசியில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் இந்த நிலையை உணர்ந்து இருப்பீர்கள். சந்திரன் ரொம்ப கெட்டு போயிருக்கார் ஜாதகத்தில் சொன்னால் தான் அந்த விஷயம் வந்து நடக்காது. மற்றபடி ஒன்றுக்கு மேற்பட்ட வழி உங்களுக்கு தெரியும் வருமானத்துக்கு. அது போன்ற விஷயங்களை இன்றைக்கு தெரிந்து கொள்வது, செயல்படுத்துவது, அந்த பலனை அடைவது இதெல்லாம் சாத்தியம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அனுகூல பலனை பெறலாம். இன்றைய நாள் உங்களுடைய நட்சத்திர நாளாக இருக்கிறதுனால நீங்கள் வழிபாடு செய்து நாளை தொடங்க வேண்டியது அவசியம். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். இந்த நாளை நீங்கள் வந்துட்டு வெற்றி கொடி கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை போல் உங்களுடைய துறையில் முன்னுக்கு வரத்துக்கு ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும், ஒரு நபர் துணை கிடைக்கும், ஒரு வழி தெரிய வரும்.
இது ஒரு திருப்பம் தரக்கூடிய நல்ல நாள். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கப் போகிறது. எதிர்பாராத நபர்கள் உங்களுக்கு உதவப் போகிறார்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கிறது. லாபம் பெறப்போகிறீர்கள். நிறைய பொருள் வந்து சேரப்போகிறது உங்களுக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து தீரக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. பிரச்சனைகளுக்கு தீர்வு தெரியும், கஷ்டங்களுக்கு உபாயங்கள் தெரிய வரும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு பிரச்சனை இருந்தால் அதை வந்து சரி செய்வதற்கு உகந்த நாள் இந்த நாள். கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய கூட்டாளிகளிடையே கருத்து வேறுபாடு பிரச்சனை வந்து அந்த தொழிலையே முடிவுக்கு கொண்டு வரலாம் நினச்சிட்டு இருக்கும்போது இன்றைக்கு வந்து நீங்கள் சேர்ந்து மறுபடியும் ரொம்ப காலம் அதை செய்கிறதுக்கான ஒரு நல்ல வழி பிறக்கும். அப்படியாக உங்களுடைய பின்னடைவுகளிலிருந்து மீண்டு வரப்போறீங்க. அவசரப்பட்டு எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ள முடியும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக நன்மை நடக்கும். எதிர்பார்த்த பிரச்சனை காணாமல் போகும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பலனை பெறலாம். ஆனால் நிதானம் தேவை. நம்ம மீது அக்கறை கொண்டு ஒருத்தர் நமக்கு ஒன்று சொல்கிறாருன்னு சொன்னால் காது கொடுத்து கேட்கணும். நம்ம அதை செய்கிறோம் இல்லைன்றது அப்புறம். இன்றைக்கு இதை நீங்கள் கடைபிடித்தாலே போதுமானது, நல்ல பலன் கிடைக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு நல்ல பெயர் எடுப்பீங்க. இந்த அளவிற்கு உன்னிடத்தில் திறமை இருக்கா, எனக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சே அப்படின்னு யாராவது சொல்கிற மாதிரி நீங்கள் இன்றைக்கு பேசுவீங்க, செயல்படுவீங்க, படிப்பீங்க. தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. ஜீவன லாப ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது. குரு சுக்கிரன் ராசியை பார்த்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் அனுகூலம். ஒன்பதில் கேது இருக்கிறது கூட ஆன்மீக நாட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய, ஆராய்ச்சி மனப்பான்மை ஏற்படுத்தக்கூடிய அம்சம். எட்டில் சூரியன் புதன் இருக்காங்க. ஆனாலும் சூரியன் புதன் சேர்றது உங்களுக்கு நல்லது. அஷ்டமத்தில் இருக்கிறதுனால பலன் கிடைக்கும். ஏதோ ஒரு தடை வந்த பிறகு கிடைக்கும். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்பார், வந்து அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். ஒருத்தர் வந்து ஒரு நல்ல பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கடைசி ரவுண்டில் ஒரு இன்டர்வியூ இருக்கும். அதில் வந்து செலக்ட் ஆக வேண்டியது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இன்றைக்கு உங்களுடைய பலன் கிடைக்கிறதுல உங்களுக்கு ஏற்படும். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி நல்ல பலனை அடைவீங்க. ஆனால் அப்படி ஒன்று இருக்கே நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டிய, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஆதாய பலன் இந்த நாளில் ஏற்பட போகிறது. பிள்ளைகளை வந்து நீங்கள் நினைத்த மாதிரி பெரிய பள்ளியில் கல்லூரியில் படிக்க வைக்கிறதுக்கு, பிள்ளைகளை வந்து வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கிறதுக்கு உண்டான அம்சம் உங்களுக்கு இருக்கிறது. இது சம்பந்தமாக யாரெல்லாம் முயற்சி செய்கிறீர்களோ பலன் கிடைக்கும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் வந்து சேரப்போகிறது. இந்த நாளில் நீங்கள் வந்து உங்களுடைய வசதிகளை மேம்படுத்தி கொள்ளலாம். குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கிறீங்கன்னு சொன்னால் விடுப்பு எடுத்துக்கொண்டு குடும்பத்தோடு சில நாட்கள் தங்கி அதன் பிறகு திரும்ப நீங்கள் உங்களுடைய பணிகளை தொடரக்கூடிய அம்சம் இருக்கிறது. இதற்காக யார் முயற்சிக்கிறீர்களோ அவர்களுக்கு விடுப்பு கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்குது. இதனால் நீங்கள் வந்து உங்களுடைய முழுமையான பலத்தை தெரிந்து கொள்ள முடியும்.
ஒரு பிரச்சனை வரும்போது தான் நிறைய பேருக்கு அது தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தடை இடையூறு ஏற்பட்டு நாலு பேர் சேர்ந்து தான் ஒன்று செய்யணும்னு சொன்னால் அவங்க யாருமே சப்போர்ட் பண்ணாமல் வராமல் நீங்கள் ஒரு ஆளாக நின்று அதை செஞ்சு முடிப்பீங்க. ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருக்கீங்க, அதை சப்மிட் பண்ணணும், இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே நீங்கள் கொடுத்து ஆகணும்னு சொன்னால் மற்றவங்கெல்லாம் வேணுமென்னே உங்களை கைவிட்டாலும் கூட நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அந்த அளவிற்கு உங்களுக்கு பலன் இருக்குது. மகர ராசி அன்பர்களே, மகத்தான நாள் இந்த நாள். ஒன்பது பத்தாம் இடங்களில் சந்திரன் இருக்கார். அவர் யாருன்னு கேட்டால் கலத்திரஸ்தானத்திற்கு அதிபதி. யாருடைய நட்சத்திரத்தில் இருக்காருன்னா செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் குடும்பத்திற்காக, மணமானவர்கள் வாழ்க்கை துணைக்காக தொலைதூரம் சென்று வேலை பார்த்து குடும்ப நலனை நீங்கள் வந்து மேம்படுத்த முடியும். குடும்பத்தினுடைய வளர்ச்சியை வந்து நீங்கள் அடைய முடியும். குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வர முடியும். அதற்கான அம்சம் இருக்கிறது. அதே போல் திருமணம் ஆகாதவர்கள்னு சொன்னால், படிக்கிற பிள்ளைகள்னு சொன்னால் தொலைதூரம் சென்று எங்கேயோ தங்கியிருந்து படித்து பெரிய பட்டம் வாங்கி நல்ல வேலைக்கு சேர்றதுக்கான விஷயங்களை செய்யலாம். நீண்ட தூர பிரயாணம் செய்து குலதெய்வ வழிபாட்டை செய்து வர திட்டமிடலாம். இதெல்லாம் இன்றைய நாளின் பலனாக இருக்குது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இந்த நாளில் உங்களுக்கு தடை இடையூறுகள் வரும். அதை கடந்த பிறகு தான் வேலை நடக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்பம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய முடிவுகளை ஏதாவது மாற்றணும்னு சொன்னால் அதற்கு உகந்த நாள் இந்த நாள். நீங்கள் வந்து இதான் படிக்கிறேன், இந்த தொழில் தான் செய்கிறேன்னு தீர்மானம் பண்ணி அது எதுவுமே சரியாக அமையலைன்னு சொன்னால் இதில் ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தால் அந்த மாற்றத்தை இன்றைக்கு செய்ய முடியும். அது உங்களுக்கு பலனை கொடுத்துரும். மாற்றி யோசி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட விஷயம் இன்றைக்கு நடக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். இன்றைக்கு இரத்த பந்தங்கள், உடன் பிறந்தவர்களோ உறவினர்களோ உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். அவர்கள் ஏதாவது உங்களுடைய குறைகளை எடுத்து சொன்னாலும் கூட இன்றைய நாளில் நீங்கள் அதற்காக அவர்களை கோபித்து கொள்ளக்கூடாது, பகைத்து கொள்ளக்கூடாது, தவிர்க்கக்கூடாது. கும்பராசி அன்பர்களே, இன்று முற்பகல் பதினொன்றே கால் மணி அளவில் உங்கள் சந்திராஷ்டமம் முடிவுக்கு வருது. எட்டில் சந்திரன் இருந்து அவர் செவ்வாயோடையும் சேர்ந்து இருந்தார். சனி வந்து அந்த ரெண்டு பேரையும் பார்த்தார். அதனால் இந்த சந்திராஷ்டமம் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்திருக்கும். அது இன்றைக்கு சரியாக போகிறது. ஒன்பதாம் இடத்திற்கு சந்திரன் வந்து குரு பார்க்க போகிறார். சுக்கிரனுடைய தொடர்பை பெறுகிறார். சந்திரன் அசுப கிரகங்களுடைய தொடர்பில் இருந்து விடுபட்டு சுப கிரகங்களுடைய தொடர்புக்கு வருகிறார். ஒரு திரிகோண ஸ்தானத்திற்கு, பாக்யஸ்தானத்திற்கு வருகிறார். அவர் ஆறாம் அதிபதி. அதனால் உடல்நிலையில் முன்னேற்றம், எதிரிகள் அல்லது உங்களுடைய உயர் அதிகாரிகள், முதலாளி யாரோ ஒருத்தர் உங்களை கஷ்டப்படுத்தி கொண்டு இருந்தாங்க, அதிலிருந்து விடுபடுவது, இப்படிப்பட்ட அம்சம் இன்றைய நாளில் ஏற்படும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். நீங்கள் பெரிய அளவிற்கு எதிர்வினை புரியாமல் இருந்தால் வரக்கூடிய பிரச்சனை தானாகவே சரியாகிவிடும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்று பகல் நேரத்திலிருந்து உங்களுக்கு அனுகூலமான விஷயங்கள் நடந்தேறும்.
புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலனே இருக்கிறது. இன்றைய நாளில் படித்த படிப்புக்கு உண்டான வேலை இன்றைக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அந்த வேலைக்காக அப்ளை பண்ணுறது, அதற்காக இன்டர்வியூ கிடைக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் ஏற்படுகிறது. மீனராசி அன்பர்களே, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் முற்பகல் பதினொன்றே கால் மணி அளவில் எட்டாம் இடத்திற்கு வருகிறார். சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. எட்டில் சந்திரன் வரும்போது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய சந்திராஷ்டம பாதிப்பு இருக்காது. ஏன்னா குருவுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்கிறதுன்ற ஒன்று. அந்த எட்டாம் இடம் சுக்கிரனுடைய சுபருடைய வீடாக இருக்கிறது. அவரும் குருவோடு சேர்ந்து நான்காம் இடத்தில் இருக்கார் அப்படின்றது மற்றொன்று. ஜென்மசனி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் நிதானமாக தான் இருக்க போகிறீங்க. இப்போது எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் நல்ல அறிவுரைகள்லாம் கேட்டு செய்யலாமா வேண்டாமா எப்படி செய்யணும் அந்த வழிகாட்டுதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டு தான் இருப்பீங்க. கொஞ்சம் கவனமாக தான் இருப்பீங்க. அதனால் சந்திராஷ்டமம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் குரு சுக்கிரனுடைய சேர்க்கை, அவர்களுடைய தொடர்பு சந்திரனுக்கு. அதனால் சிற்றின்பம், கேளிக்கை, ஆடம்பரம், பொழுதுபோக்கு, வீண் செலவு போன்ற விஷயங்களில் அதிகம் நேரத்தை செலவு பண்ணுறதோ பணத்தை செலவு பண்ணுறதோ செய்யக்கூடாது. தீய பழக்க வழக்கம் இருந்து அதனால் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளில் குருவுடைய நட்சத்திரம் பூரட்டாதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த குரு வந்து நான்காம் இடத்துல இருக்கார். நல்ல வழியில் பாடுபட்டு நம்ம வந்து நல்ல பெயர் எடுக்கணும், நல்லா படிச்சிடணும், ஆளாயிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கு பலன் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடினமாக உழைத்தா, உத்திரட்டாதின்ற சனியோட நட்சத்திரம், அவர் ஜென்மத்தில் இருக்கார், இப்போ வக்ரகதியில் இருக்கார். வேர்வை சிந்தி உழைத்தால் இன்றைய நாளில் பிரச்சனை இருக்காது, பலன் கிடைக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளணும். பொதுவாக நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம புத்திலாம் வேலை செய்யாமல் முடி வேலை செய்யாமல் போயிடும். எவ்வளோ பெரிய நபர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண சமயத்தில் அவங்க வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. ஒரு பிரச்சனைக்குள்ளே இருக்கும்போது அந்த விஷயம்லாம் எங்கே போகுதுன்னு தெரியாது. அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் ஏதோ ஒரு சஞ்சலம் இருந்தாலும் கூட நிதானமாக இருக்கணும், நன்றாக சிந்திக்கணும். ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அதை வந்து வேற ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையாக நினைத்து இப்படிப்பட்ட பிரச்சனை ஒருத்தருக்கு இருந்தால் என்ன பண்ணுவார் அப்படின்னு யோசிக்கணும். அப்போ நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால் நம்ம நம்முடைய பிரச்சனைகள்லேருந்து துன்பங்கள்லேருந்து நம்ம வெளிப்பட்டு வந்து சிந்தித்து விட்டு போகணும். நம்ம பார்க்கக்கூடிய அந்த திரைப்படங்களில் நாடகங்களில் மனசாட்சி வந்து பேசும் இல்லையா, அதுபோல் நம்ம வெளியில் வந்து இதற்கு என்ன தீர்வு, இந்த சிக்கலுக்கு என்ன முடிவு அப்படின்னு பார்க்க வேண்டிய அம்சம். அது புதனுடைய அனுகூலத்தினால முடியும். புதனுடைய நட்சத்திரம் நீங்கள், அதனால் உங்களுடைய கஷ்டங்களுக்கு உங்களுக்கே தீர்வு தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு வந்து ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை, அதோடு அஷ்டமி விரதம். ஆடி வெள்ளி வழிபாட்டிற்கும் அஷ்டமி விரதத்திற்கும் வழிபாட்டிற்கும் தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.